குல்லானா குல்லானா பல்லே பல்லே குல்லானா, ஜோரான குல்லானா, ஜொலி ஜொலிக்கும் குல்லானா, வாங்கி ஒன்று போட்டுக்க, ஆடி கொஞ்சம் பார்த்துக்க, போனாலும் வராது, கேட்டாலும் கிடைக்காது, கால்கள் இரண்டும் கண்கள் இரண்டும் சோரவே, கால்கள் இரண்டும் சோரவே, களைப்படைந்த வியாபாரி மரத்தடியில் தூங்கினார். மரத்தில் இருந்த குரங்குகள் மடமடன்னு இறங்கியே மாட்டிக்கொண்டனர் குல்லாவை. கேட்டு பார்த்தான் கிடைக்கல, தூக்கி எறிந்தான் குல்லாவை. குரங்கும் தூக்கி போட்டது. சந்தோஷமா போனானே, சலாம் ஒன்று போட்டானே. பாய்.